Welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈதுலாம் எப்படி போச்சு உங்களுக்கு? எனக்கு நல்லா சிறப்பான முறையில் செம்மையாக போய்கிட்டு இருந்துச்சு ஈது. ஸோ ஈதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வேலை, நமக்கு லீவு எதுவுமே கிடையாது. அது ஒரு விஷயம். சரி, ஓகே, அது அப்படி இருந்தாலுமே வந்து இனிய காலை வணக்கம். இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆகுது. இப்போ நான் வந்து கேமரா எடுத்துக்கிட்டு இந்த இருக்கு பில்லு. ஸோ அந்த பில்லையும் எடுத்துக்கிட்டு நான் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னாக்கா நபீனா செராமிக் தான் போகிறேன். எதுக்கு நபீனா செராமிக்னாக்கா, இங்கேருந்து எங்கள் ஓனர் வந்து செராமிக்கு ஆர்டர் பண்ணியிருந்தார். அவங்க வந்து எங்கள் ஓனர் வந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதா செராமிக்கு ஒயிட் கலரு. ஆனால் அவங்க கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைன் வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து ஈது முடிஞ்சு 2 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஈது முடிகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ அந்த செராமிக்கு 2 பாக்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ நான் நேராக வந்து நபீனா ஸ்டோருக்கு வந்து வண்டி எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், இப்போ வந்து நம்ம போவோம். ஐஎம்ஓலையும் மெசேஜ் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து போயிட்டு ஒரு அவங்க கொடுத்தது ஆறு செராமிக்கு. ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 இது வாங்கிட்டு வா, மொத்தம் டோட்டலு 8 செய்யுது, கொஞ்சம் நல்லா பேர்த்து பேசி வாங்கிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பேர்த்து பேசினாக்கா பேரம் பேசி கிடையாது. இந்த மாதிரி இந்த டைல்ஸுக்கு பதிலாக இந்த டைல்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க, அதனால் வந்து எங்களுக்கு இந்த டைல்ஸு வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது சாம்பிளை வந்து என்கிட்ட கொடுத்து விட்ருக்காரு ஒரு துண்டு. அதை நான் வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கும் போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த இதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, ஓகே, இப்போ நபீனா செராமிக் போகலாம். இது வேறு ஓப்பனாக இருக்குது, சிக்னல் க்ளோஸில் இருக்குது. நமக்கு இதில் வந்து ரைட் எடுத்து தான் போகணும். மெயின் ரோட்டு வந்தாக்கா மொபைல் யூஸ் பண்ண முடியாது. சரி கைஸ், போகலாமா நபீனா செராமிக்கு? ஸோ இந்த நபீனா செராமிக் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ராஃபாவில் இருக்குது. நம்ம பழைய பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த நபீனா செராமிக்கு. அது பக்கத்துலேயே நபீனா நம்ம ஃபர்னிச்சர் கூட இருக்கும். சரி, அப்படியே கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. எங்கள் ஓனர் சொன்னார், சனிக்கிழமை வந்து ஓப்பன் பண்ணுவாங்களாம் செய்து, அதனால் வந்து போயிட்டு பாரு அப்படின்னு சொன்னார். இதில் வந்து பார்த்தாக்கா Saturday to Thursday 6 AM to 9 PM அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த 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 டோரில் வந்து ஒட்டியிருக்காங்க. இந்த இருக்குது பாருங்கள், இந்த டோரில் வந்து ஒட்டியிருக்காங்க. சரி, ஓகே, அங்கே உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா ஈது இல்லையா. ஸோ அதுதான் நம்ம போயிட்டு செக் பண்ணிட்டு தான் வரணும். அப்படி ஆள் இல்லை, அப்படி ஓப்பன் ஆகலை அப்படின்னாக்கா நம்ம முதலாளிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு. ஆனால் உள்ளாக்க லைட்டு இதெல்லாம் எரியத்தான் செய்யுது. போயிட்டு பார்க்கலாம் கைஸ் உள்ளாக்க. ஓகேங்களா? ஏசி ஆஃப் பண்ணிக்கிறோம், அப்படியே வண்டியவும் ஆஃப் பண்ணிக்கிறோம், அப்படியே பில்லு எடுத்துக்கிறோம்.
ஓனர் தந்த வேலட்டையும் எடுத்துக்கிட்டு இப்போ நேராக உள்ளே போவோம். உள்ளே ஆள் இருக்காங்க guys, no problem. So guys, இப்போ நம்ம நவீன செராமிக்கில் இருந்து நமக்கு ஒரு பாய் வந்துட்டார், நேபாளலாம். அவர் வந்து அந்த பில்லை எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ நம்ம பிக்கப்பில் போயிட்டு அந்த இதை காட்டுறேன் உங்கள்கிட்ட. காற்று கொஞ்சம் ஓவராக இருக்குங்க, அதனால் வந்து பார்த்துக்கங்க. भाई मेरा बाबा ये ऐसा वाला चाहिए बोला, देखो ऊपर वाला, देखो देखो जी, ऐसा वाला बनता है ऊपर वाला। बस आप देता है ऐसा मॉडल देता है,
किधर है ऐसा मॉडल?
ऐसा मॉडल नीचे ये टेप टेप हुल के एक पीस उठा के देकर आल मालूम पड़ता है।
जाओ तो
हैं?
उठाओ ना, जाओ ना ऊपर।
आप जाओ ऊपर। ஸோ கைஸ், இப்போ நீங்கள் வந்து பாருங்கள் இதில். हाँ आराम से आराम से आराम से देखा। ये लेके आया अंदर। ஸோ கைஸ், எங்கள் ஓனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் தான் வேணுமா. ஆனால் அவங்க வந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட் வச்சு ஒட்டியிருக்காங்க பாருங்கள், இந்த மாடலில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதான் வந்து மாற்ற வந்திருக்கிறேன். போயிட்டு பார்ப்போம் உள்ளாங்க. அவர் அந்த பில்லை எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு போகிறாரு. பார்ப்போம். அது போக எக்ஸ்ட்ரா 2 பீஸ் வேறு கேட்டிருக்காங்க. ஸோ கைஸ், இங்கே வந்து பாருங்கள், அதாவது இந்த இதில் வந்து 2245 கத்தார் ரியாலு, மேட் இன் துருக்கி. அது கோடு, அதுக்கப்புறம் அந்த சைஸு, சென்டிமீட்டர் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து எவ்வளோ, 2245. இதில் வந்து என்னென்ன வந்துருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த டேப் ஒன்று வந்துடும், அதுக்கப்புறம் இந்த சிங்கு ஒன்று வந்துடும், அதுக்கப்புறம் இந்த டேபிள் ஒன்று வந்துடும், அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் ஒன்று வந்துடும். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 7340 ரியாலு. 7340னாக்கா அப்படியே 23 டிவைட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ஷோக்காக வேண்டி வச்சுருக்காங்க, வந்து கஸ்டமர் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோனாக்கா மேலே உள்ளது மட்டும் 162 ரியால் போட்டிருக்காங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டாய்லெட் பேஷன் வந்து 2011 ரியாலாமா. ஸோ இது செப்பரேட்டாக வந்துடும், இது செப்பரேட்டாக வந்துடும், அதுக்கப்புறம் இது செப்பரேட்டாக இந்த உள்ளக்குள்ளே அந்த ஸ்டாண்டு அந்த இது இதெல்லாம் செப்பரேட்டாக வந்துடும். இது 914 ரியால். இப்படி ப்ரெஸ் பண்ணணும்.
இதுக்கு ப்ரைஸ் ஒட்டலைங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம டிசபிள் பர்சனுக்கு வந்தால் அது அந்த உள்ளது அந்த ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் இந்த இது பாருங்கள், பார்க்குறதுக்கு வேறு லெவல்லங்க, வேறு லெவலில் இருக்குது. இது எவ்வளோன்னு பார்த்துருவோமா? இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இது 2701 ரியாலு. இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா 733 37 ரியாலுங்க. ஓகேவா? அடுத்தது இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா 251 ரியாலு. இந்த சிங்கு வித் டேப்போடு வந்து பார்த்திங்கனாக்கா 1254 ரியாலு, 1291 ரியாலு போட்டிருக்காங்க. அப்புறம் 538 ரியால். இதெல்லாம் தனித்தனியாக வந்துடும் போல. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 3782. இது வந்து 1531. இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கனாக்கா 1202. இப்படி ஒவ்வொரு இதில் இருக்குது. அங்கே பாருங்கள், குளிக்கிறத வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம யூகிக்க முடியாது கைஸ். ஏன்னா ரேட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அந்த மேலே உள்ள அந்த இது மட்டும் 167 ரியாலாமா இது. அதுக்கப்புறம் இது வந்து டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வித் டேப்போட 4070 ரியால். கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கிட்ட வருதுங்க இது. இது மட்டுமே 1 லட்ச ரூபா கிட்ட வருது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது எவ்வளோன்னு பார்த்துருவோமா? இந்த மேலே உள்ள டேப் வந்து 2215ஆம். கீழே உள்ள சிங்கு வந்து பார்த்திங்கன்னா 14,490ஆம். அதுக்கப்புறம் மேலே கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா 3177. வித் லைட்டோடு வந்துடும், எல்இடி லைட்டோட. நமக்கு அங்கே கூப்பிட்றாங்க, போவோம். அங்கே டபுள் இது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அங்கே குளிக்கிறதுக்குரிய அந்த இது இருக்குது. அப்படியே ஒரு செட்டப், ஒரு பாத்ரூமுக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இதாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அங்கே அப்படியே உள்ள பாத்ரூமுக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. உட்காந்து குளிக்கிறதுக்கு கூட வச்சுருக்காங்க பாருங்க. இந்த இது கூட செராமிக் தாங்க. இது வந்து நான் பாத்ரூமுக்குள்ளே நிற்கலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாலுக்குள்ளே இருக்கிறேன். இது டைல்ஸோடு அந்த காம்பினேஷன் வந்து 170 ரூபா ஸ்கொயர் மீட்ரு. ஓகே, அந்த அவர் தான் நமக்கு வந்து அட்வைசரு. அவர் தான் வந்து பில்லு இது எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இங்கே தான் கேஷியரு. இங்கே வந்து என்னென்ன இது பண்ணலாம், அக்செப்ட் பண்ண வைக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க எல்லாமே.
சரி, இப்போ நான் வந்து நபினா ஸ்டோரில் இருந்து வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இப்போது நமக்கு வந்து கொஞ்சம் காய்கறிகள் வாங்கணும். என்ன காய்கறிகள்னு கேட்டிங்கனாக்கா உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வேறு என்ன, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தால்ச்சாக்கு போடுற மாதிரி காய்கறிகளை வாங்கிட்டு அப்படியே போவோம். வேறு என்ன வாங்க போகிறோம்? உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், அவ்வளோதான். வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன? கேரட் இருக்குது, வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, தேங்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, புளியங்காய், மாங்காய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வாங்கணும். இஞ்சி மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிடுவோம். பூண்டு வீட்டில் இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே கேஸ், இதான் ஃப்ரூட்ஸு, ரொமானு. இந்த இது நோம்பு டயத்தில் அப்படி தான் நான் வந்து அன்றைக்கி திராட்சை பழத்தை பார்க்கும்போது அப்படி எடுக்க போயிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு, ஆஹா நோம்புலடா அப்படின்னு சொல்லிட்டு அதோட வச்சாச்சு, சாப்பிடலாம் இல்லை. சரிங்களா? நம்ம தெரிஞ்சு தான் சாப்பிடக்கூடாது. தெரியாமல் நம்ம இது பண்ணிட்டோம்னாக்கா அப்போ நம்ம நோம்புன்னு தெரிஞ்ச உடனேயே அதை நம்ம இது பண்ணிடணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், மாம்பழத்தை வந்து பாருங்கள் எப்படி பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு. இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம ஊர்லேயும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருந்து வந்த மாம்பழம். இது வந்து மேட் இன் தாய்லாந்து. இது பப்பாளி வந்து மேட் இன் தாய்லாந்து. சரி, வந்த வேலையை பார்ப்போம். இங்கே டேட்ஸ் இருக்குது. எவ்வளோனா கிலோ? என்னது இது ஒட்டியிருக்காங்க, சுருண்டு போய் கிடக்குது. 5 ரியாலாமா கிலோ? 5 ரியால் கிலோ, 5 ரியால் கிலோ, கிலோ 5 ரியால், 5 ரியாலம்மா, 5 ரியால். வாங்கம்மா வாங்க. ஸோ இப்போது இது பிரியாணி செஞ்சாச்சு, மட்டன் பிரியாணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தால்ச்சா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தயிர் ரைத்தா. எல்லாத்தையும் தட்டில் போட்டு வச்சு சாப்பிட்றேங்க கைஸ். தால்ச்சா நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே இது இருக்குது. மட்டனு ஆஹா நல்லா வெந்திருக்கு பாருங்க மட்டனு. அருமையாக இருக்குது. ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், நம்ம பாய ஒமானியா மாறிட்டாப்புல. போக போக இன்னும் கொஞ்சம் நாளைக்குள்ள ஒமானியா மாறிடுவாப்புல. இப்போ நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னா மருசா ஹைப்பர் மார்க்கெட் தாங்க வந்திருக்கிறோம். நம்ம ஜெயமால். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேட்டைக்காரன் தொப்பி அது இது எல்லாமே இருக்குது. அப்படியே நமக்கு பிடிங்க.
கோமாளி மாதிரி இருக்குங்க அப்படியே.
ம்.
ஸோ கைஸ், நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
காட்டு.
இல்லை பண்ணுறீங்களா? கைஸ், நமக்கு இந்த தொப்பி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சரிங்களா?
இது அருமையாக இருக்குது.
இது எப்படி இருக்கு?
இதுதான்.
பறந்து வர்றான் வேட்டைக்காரன் பாமரத்தில். ஓகே, இதுவும் நல்லா இருக்குது. அதாவது இந்த தொப்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வெயில் டயத்துல எல்லாம் இது பண்ணும்போது, வேலைக்கு இது போகும்போது அப்படியே எடுத்து மூஞ்சில மூடிட்டு அப்படி படுத்துட்டோம்னா போதும், மூஞ்சியெல்லாம் வந்து இருட்டாக இருக்கு, நல்லா இருக்கும்.
ம். அப்படியே அப்படியே கழுத்தை அறுத்து விடாங்க.
ஓகேவா?
சுடானிக்கார மாதிரி இருக்கீங்க.
இது மண்டைக்கு போகுமா? ஓகே ஓகே, கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குது.
ஆனால் நம்ம தோப்புக்கு வந்து இந்த இது வந்து போட முடியாது.
எத்தனை? 5 ரூபாயா? 9 ரூபா.
கொஞ்சம் பின்னாடி போங்க. நம்ம தோப்புக்கு வந்து இந்த தொப்பி வந்து சரி வராது.
ம்.
இது வந்து 6 ரியால் தொப்பி பாருங்க.
அஜரத்து மாதிரி இருக்குங்க.
இது நல்லா தான் இருக்குது.
அஜரத்து.
இதில் வந்து ஒரு கந்தோரா போட்டு மேலே ஒரு வட்டு வச்சோம்னாக்கா வேற லெவலில் இருக்கும். ப்ளே பண்ணி தானே வச்சுருக்கீங்க?
இப்போ தான் ப்ளே பண்ணேன்.
இப்போ தான் ப்ளே பண்ணுறீங்களா? சார் சார், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 ரியால். இந்த தொப்பி 6 ரியால். 54 சென்டிமீட்ரு. 54 விட 56 எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு அந்த ஜலபியாவும் எனக்கு 56 தான், தொப்பியும் 56 தான் வருது. வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு இதாக இருக்குது. ஆனால் 6 ரியால். எத்தனை சைஸ்னா 54. ஓகே, கரெக்டாக இருக்குங்க.